ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும். தீரட்டும், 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 தீரட்டும்.
கோரிக்கை நிறைவேறும் நிறைவேறும் வரை நம்மளுடைய போராட்டம் தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரே சார். ஊராட்சி சங்கம், ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஊராட்சி செயலரின் கவன ஈர்ப்பு போராட்டம், ஊராட்சி செயலரின் கவன ஈர்ப்பு போராட்டம். மாநில அளவு போராட்டம், மாநில அளவு போராட்டம். தற்செயல் விடுப்பு போராட்டம், தற்செயல் விடுப்பு போராட்டம். போராட்டம் இது போராட்டம், வாழ்வாதார போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இழுத்திடுக, இழுத்திடுக, இழுத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. பதிவுரை எழுத்திற்கான, பதிவுரை எழுத்திற்கான
சலுகைகளை வழங்கிடு,
அரசு சலுகை வழங்கிடுக, அரசு சலுகைகளை வழங்கிடுக. வெல்லட்டும், ஊராட்சி செயலர்களின், ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும். ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும். தீரட்டும், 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 தீரட்டும். வீதியில் போராடும் எங்களுக்கு, வீதியில் போராடும் எங்களுக்கு ஊராட்சி செயலர்களின்.
இணைத்திடுக, இணைத்திடுக. ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடுக, இணைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக, வழங்கிடுக. பதிவரை எழுத்திற்கான சலுகைகளை வழங்கிடுக. தொடரட்டும். ஒற்றை கோரிக்கைகள் வெல்லும் வரை ஊராட்சி செயலர்களின் போராட்டம் தொடரட்டும். தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம்.
இந்த போராட்டத்தை நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் அனைத்து ஒன்றியங்களிலிருந்தும் நூத்தி எண்பத்தி ஆறு, அதாவது ஒருவர் கூட விடுபடாமல் நூறு சதவீதம் விடுப்பு கொடுத்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நிலை நிர்வாகிகளையும் அதே போன்று அதற்கு துணையாக இருக்கின்ற அனைத்து ஊராட்சி செயலர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்று இந்த போராட்டத்தினுடைய முக்கிய கருத்துக்களை நீங்கள் இங்கே பதிவு செய்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய உங்கள் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டத்தின் வாயிலாக நம்முடைய மாவட்ட செயலர் அவர்கள் இந்த வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று தமிழகம் முழுவதும் என தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய இந்த ஓய்வூதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரிய ஆர்ப்பாட்டம் மாநில மாநிலம் முழுவதும் அனைத்து த தலைநகரங்களையும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்று மா மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம் அவர்கள் தலைமை தலைமையில் இந்த சிறப்பான கூட்டம் வலிமையாகவும் சிறப்பாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான கூட்டத்தில் மாவட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று இந்த சீ இந்த சீர்மிகு சிற ஊராட்சி செயலாளரின் கோரிக்கை நிறைவேறும் நிறைவேறும் வரை நம்மளுடைய போராட்டம் தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முதல் முறையாக நம்மளுடைய முதல் ஒற்றை கோரிக்கை, அதாவது ஒற்றை கோரிக்கையான ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரியான கோரா போராட்டம் இன்று ஒரு நாள் விடுப்பு எடுத்து தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம் தொடங்குகிறது. அதனை ஒட்டி அதன் அதன் அடுத்தபடியாக நாலாம் தேதி மார்ச் நாலாம் தேதி சென்னை சாரி ஏப்ரல் நாலாம் தேதி வெள்ளி வெள்ளிக்கிழமை சென்னை ஊரக வளர்ச்சித்துறை ஆணைய ஆணையரகத்தில் பெருந்திரள் முறையீடு பெருந்திரள் முறையீடு முறையீடு போராட்டம்.